எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை திங்கட்கிழமை, ஆனி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. எமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி ஏகாதசி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று கிழங்கு வகைகள் பயிரிட நல்ல நாள். இன்று கீழ்நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் நற்செயல், ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் ஆர்வம், சிம்மம் நிம்மதி, கன்னி பாராட்டு, துலாம் வெற்றி, விருச்சிகம் நலம், தனுசு நன்மை, மகரம் பகை, கும்பம் லாபம், மீனம் வரவு. மருத்துவ குறிப்பு: எலுமிச்சை சாற்றை தேன் கலந்து பருக வறட்டு இருமல் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நாணயமாக இருப்பவர்கள் ஒளிக்கும் இருளுக்கும் என்றும் அஞ்சுவதே இல்லை.